தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். உன்னதத்தின் ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வரங்களின் நாயகரே, கொடைகளின் மன்னவரே, கற்றுக் கொடுக்கிறவரே, நினைவூட்டுகிறவரே, வரப்படுகிறவரே, அறிவிக்கிறவரே, உம்மை நோக்கி எங்களை நடத்துகிறவரே, இயேசுவின் நாமத்தை மகிமைப்பெற செய்ய வைக்கிறவரே, அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்யும், ஆட்கொள்ளும், அபிஷேகியும், அனல் மூட்டும். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் பா, நன்றியோடு உம்மை.
பாலை நிலத்தை செழுமையான தோட்டமாகவும் செழுமையான தோட்டத்தை அடர்ந்த காடாகவும் மாற்ற பண்ணுகிற நல்ல ஆவியானவரே, இதோ உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. இறை வார்த்தையினால் எங்களை நிரப்புவீராக. தாகமுள்ளவன் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, ஊற்றுங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்புங்கப்பா. இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கக்கூடிய என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக என்னிடம் வாருங்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் யோவான் நற்செய்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு முடிய உள்ள வசனங்களை.
திருவிழாவின் இறுதியான பெருநாளில் இயேசு எழுந்து நின்று உரத்த குரலில், யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் பருகட்டும். மறைநூல் கூறுவது போல் அவருடைய உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய்ப் பெருக்கெடுத்து ஓடும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, அவர் அருளும் கனிகளையும் வரங்களையும் கொடைகளையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் உங்களிடையே இருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவரால் மட்டுமே தூய ஆவியானவரை நமக்கு கொடுக்க முடியும். ஆகவேதான் யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வாருங்கள் என்கிறார் இயேசு. பரிசுத்தத்திலும் விசுவாசத்திலும் வேரூன்றி இருந்து இறுதியிலே நித்திய பேரின்ப வீட்டை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவருடைய மேலான கிருபையையும் ஆசிர்வாதங்களையும் வல்லமையின் ஆவியானவரையும் பெற்றுக்கொள்ள அவரிடத்திலே வாருங்கள். என்னில் நம்பிக்கை கொள்கிறவர் பருகட்டும், அவருடைய உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் என்கிறார் இயேசு. Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியால் நிரப்பப்பட்ட ஒருவர் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ்பவர்களை சந்திக்கும் போது அவர்களும் தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்படுவார்கள். உதாரணமாக, தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்து வாழ்த்திய போது எலிசபெத்தும் அவள் வயிற்றில் இருந்த குழந்தையும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவது மிக மிக அவசியமாக இருக்கிறது. தூய ஆவியாரால் நாம் ஆட்கொள்ளப்படும் போது நம் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடி இந்த உலகம் முழுவதையும் நிரப்பும். அப்போது எல்லா மனிதர்களும் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வார்கள். பிரியமானவர்களே, அதிமிக வல்லமையோடு ஆண்டவருக்கு ஊழியம் புரியவும், அழைத்த அழைப்பின் மேன்மையை உணர்ந்து பரிசுத்த கிறிஸ்தவ வாழ்வு வாழவும், அபிஷேகத்திற்காகவும் வல்லமைக்காகவும் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு கொடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். உங்கள் இதய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். ஏசப்பா, நான் தாகமாயிருக்கிறேன், உமது ஆவியினால் என்னை நிரப்பும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கேட்பதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
தாகமாய் இருப்பவர்களே எல்லோரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள், கையில் பணம் இல்லாதவர்களே நீங்களும் வாருங்கள் என்று எசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் அருளும் அபிஷேகத்தையும் கனிகளையும் கொடைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ள காசு பணம் தேவையில்லை. விசுவாச உள்ளத்தோடு ஆண்டவரிடத்திலே வாருங்கள், அவர் உங்களுக்கு இலவசமாக கொடுப்பார். ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
சமாரியாவுக்கு சென்ற பேதுருவும் யோவானும் திருமுழுக்கு பெற்றிருந்தவர்கள் மேல் தங்கள் கைகளை வைக்கவே அவர்களும் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டார்கள். இதை கண்ட சீமோன் என்கின்ற மந்திரவாதி திருத்தூதர்களிடம் வந்து, நான் யார் மீது கைகளை வைப்பேனோ அவர்களும் தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுங்கள் என்று சொல்லி பணம் கொடுக்க முன்வந்தார். அதற்கு பேதுரு கூறியதை வாசியுங்கள். திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரம் இருபது முதல் இருபத்தி இரண்டு முடிய உள்ள வசனங்களை.
அப்போது பேதுரு அவனிடம், கடவுளது கொடையை பணம் கொடுத்து வாங்க எண்ணியதால் நீயும் உன் பணத்தோடு நாசமாய்ப் போ. உன் உள்ளம் கடவுளின் முன் நேர்மையற்றதாய் இருப்பதால் இதில் உனக்கு பங்குமில்லை, உரிமையுமில்லை. இப்போதே உனது தீய போக்கை விட்டு நீ மனமாறி ஆண்டவரிடம் மன்றாடு. ஒருவேளை உன் உள்ளத்தில் எழுந்த இந்த எண்ணம் மன்னிக்கப்படலாம்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுளுடைய கொடையை யாராலும் பணம் கொடுத்து வாங்க முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு ஊழியக்காரரிடமும் நீங்கள் சென்று பணம் கொடுத்து தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள் என்று சொல்லாதீர்கள். நான் ஜெபித்தால் தூய ஆவியானவரின் அபிஷேகம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லும் பொய்யர்களையும் திருடர்களையும் ஒருபோதும் நம்பாதீர்கள். பாவம் இல்லாத பரிசுத்த உள்ளத்தோடு நீங்களே ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறுகிறார். அப்படி என்றால் தூய ஆவியானவரை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். தூய ஆவியானவர் நம்மை இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே வழிநடத்துவார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரே மனதாய் காத்திருந்து ஜெபித்த நூற்றி இருபது பேரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஏராளம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். Praise the Lord.
Praise the
ரோமையர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆனால் கடவுளின் ஆவி உங்களுக்குள் குடிகொண்டிருந்தால் நீங்கள் ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருக்க வேண்டுமானால் நீங்கள் கடவுளின் ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்போது ஐம்புலன்களையும் அடக்கி பரிசுத்த வாழ்வு வாழலாம். பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தால் மட்டுமே நாம் கடவுளின் ஆவியாரை கொண்டிருக்க முடியும். அப்போது ஜீவ தண்ணீராம் தூய ஆவியானவர் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் சபையாரையும் அதே ஆவியால் நிரப்புவார். எல்லோரும் ஆசிர்வாதமாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவின் ஆவியால் நிரப்பப்படவில்லை என்றால் கிறிஸ்துவுக்கு உரியோர் அல்ல என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே ஒவ்வொருவரும் தூய ஆவியானவரின் அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். ஜீவ தண்ணீரால் நிரப்பப்பட வல்லமையோடு துதியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
மேலும் அவர், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் இயேசு. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பும் இரக்கமும் மிகுந்த பொறுமையும் உடையவர். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்து நம்மை பாவக்கட்டுகளில் சாப கட்டுகளிலிருந்தும், பேயின் கட்டுகளிலிருந்தும், நோயின் கட்டுகளிலிருந்தும், மரண கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பதற்காகவே அவர் மனிதனாக பிறந்தார். நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். இவ்வளவு நல்ல ஆண்டவரிடம் உங்களுடைய பெருஞ்சுமைகளை இறக்கி வையுங்கள். அவர் உங்களுக்கு விடுதலையையும் இளைப்பாறுதலையும் நிச்சயம் நிச்சயமாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய பெருஞ்சுமை குடிகார கணவராகவோ, பிரமாணிக்கமற்ற மனைவியாகவோ, குடி, கஞ்சா, விபச்சார வேசித்தனங்கள் செய்யும் உங்கள் பிள்ளைகளாகவோ இருக்கலாம். தொழிலிலே ஏற்பட்ட நஷ்டங்களாக இருக்கலாம். கொடிய நோய்களாக இருக்கலாம். இயற்கையின் சீற்றங்களினால் வந்த பேரழிவுகளாக இருக்கலாம். இருந்த எல்லோரையும் இழந்து நடு ரோட்டில் நீங்கள் நிற்கலாம். அப்போது இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். ஏசப்பா, எனக்கு ஒரு விடுதலையை தாரும் என்று சொல்லி ஜெபியுங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ, படித்தவரோ படிக்காதவரோ, ஏழையோ பணக்காரரோ, உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதியோ, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்து போய் இருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். அவர் உங்கள் சுமைகளையெல்லாம் சுமந்து கொள்வார். உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். அவரிடமிருந்து உங்களுக்கு உதவி தேவை என்றால், விடுதலை தேவை என்றால், இளைப்பாறுதல் தேவை என்றால், நிலை வாழ்வு உங்களுக்கு தேவை என்றால், நீங்களும் அவர் பரிசுத்தராய் இருப்பது போல பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்கள் சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்போதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். அப்போது ஆண்டவர் உங்கள் மன்றாட்டுக்கு நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். உங்களுக்கு விடுதலையையும் இளைப்பாறுதலையும் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று முடிய உள்ள வசனங்களை.
அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்து போய் இருக்கிறவர்களே, இயேசுவால் நமக்கு விடுதலையும் இளைப்பாறுதலும் கொடுக்க முடியுமா என்று நினைக்காதீர்கள். நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்கிறார் இயேசு. ஆகவே இயேசுவை நம்புங்கங்க. அவர் சர்வ வல்லவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உண்டானது எல்லாமே அவரால் தான் உண்டானது. அவர் ஒருவரே கடவுள். ஆகவே இயேசுவினிடத்திலே வாருங்கள், உங்களுக்கு விடுதலையும் இளைப்பாறுதலும் நிச்சயம் நிச்சயமாக கிடைக்கும். தீய ஆவி பிடித்திருந்த அந்த சிறுவன் சிறு வயது முதற்கொண்டே அந்த குடும்பத்திற்கு ஒரு பெருஞ்சுமையாக இருந்திருக்க வேண்டும். ஆண்டவர் அந்த சிறுவனிடமிருந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுக்குள் நுழையாதே என்கிறார். அந்நேரமே சிறுவனுக்கு பூரண விடுதலையும் குடும்பத்திற்கு இளைப்பாறுதலும் கிடைத்தது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தீய ஆவியை ஓட்ட வல்லவர்கள் யார் என்றால் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து கிறிஸ்துவின் ஆவியால் நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துவிலும் விசுவாசத்திலும் வேரூன்றி இருந்து சாட்சிய வாழ்க்கை வாழ்பவர்களும் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டு இருப்பவர்களும் மாத்திரமே என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவர்களிடம் உங்களுடைய விடுதலைக்காக செல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு விடுதலையும் இளைப்பாறுதலும் கிடைக்கும். ஒருபோதும் விடுதலைக்காகவும் இளைப்பாறுதலுக்காகவும் மந்திரவாதிகளிடமோ மாயவித்தைக்காரர்களிடமோ செல்லாதீர்கள். அவர்களால் உங்களது பேயை ஓட்ட முடியாது, விடுதலையையும் கொடுக்க முடியாது. பேயை கொண்டே பேயை ஓட்ட முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பார்வையற்றிருந்த பர்த்திமேயு, இயேசுவே தாவீதின் மகனே, எனக்கு பார்வை கொடும் என்று கதறினார். இயேசு அவருக்கு பார்வை கொடுத்தார். அவருக்கு இளைப்பாறுதல் கிடைத்தது. காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்தார். பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் வாடிய பெண்ணுக்கும், பதினெட்டு ஆண்டுகளாக பேய்பிடியினால் வாடிய பெண்ணுக்கும், முப்பத்தெட்டு ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்த நபருக்கும் இயேசு உடல் நோயிலிருந்தும் பேய்பிடியிலிருந்தும் பாவத்திலிருந்தும் பூரண விடுதலையையும் இளைப்பாறுதலையும் கொடுத்தார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்து போய் இருக்கிறீர்கள் என்றால் இயேசுவினத்திலே வாருங்கள். ஆழ்ந்த விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். விடுதலையையும் இளைப்பாறுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, ஒன்றுமே இல்லாத சிற்றின்பத்திற்காக நாங்கள் அலையாமல் வாழ்வு கொடுக்கக்கூடிய தூய ஆவியானவரின் அபிஷேகத்தை தேடி பெற்றுக்கொள்ளும் ஞானத்தை எங்களுக்கு தந்தருளும். ஊனியல்பின் ஆவியை எங்களிடமிருந்து எடுத்து எறிந்துவிட்டு உம்முடைய ஆவியினால் நாங்கள் நிரப்பப்பட்டு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். மெய்யாகவே விடுவிக்கின்ற தேவன் நீர் எங்களோடு இருப்பதால் எங்களுடைய பெருஞ்சுமைகளையெல்லாம் உம்மிடத்திலே இறக்கி வைத்துவிட்டு விடுதலையையும் இளைப்பாறுதலையும் நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ எங்களை ஆசிர்வதியும், பலப்படுத்தும், திடப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.